Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குன்னு. பிக்னஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க, அது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டு சிவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு எடுத்துக்கலாம். நல்லா வாசனை கம கமன்னு வரும். நல்லா வ வறுபட்டுச்சுன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துலாம். இப்போ ஆற வச்சு இதை மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இது வந்து கரெக்டான ரேஷியோ. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது நல்லா கொதித்து வரணும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசலை நம்ம வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு தூசுலாம் வந்திருக்கு பாருங்கள். அதனால தான் வடிகட்ட சொல்கிறேன். இப்போ வடிகட்டிட்டு சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. ஏன்னா கட்டி வரும். அதனால் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக தள தளன்னு வந்துடுச்சு, கட்டி எதுவும் இல்லாமல். இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா திக்காயிட்டு வந்துடும். பாருங்கள், இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் அந்த ரெசிபி செய்கிறதுக்கு மொத்தமாக மூணு ஸ்பூன் தான் நெய் சேர்க்க போகிறேன். நெய் கூட ரொம்ப தேவைப்படாது. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பாருங்கள், நல்லா திக்காயிட்டு வந்துடுச்சு பாருங்கள். திரும்பவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட மிக்ஸ் பண்ணி விட ரொம்பவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். திரும்பவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு நல்லா பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக நல்லா திக்காயிட்டு வந்துடுச்சு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
இப்போ ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். நெய்யில் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலை அல்வாவை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா லெவல் பண்ணி விட்டுடுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா ஆறி வந்துடும். நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஆறி வந்துடுச்சு. இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சுட்டு நல்லா உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பொட்டுக்கடலை அல்வா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப செய்கிறதுக்கு ஈஸி. வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.